ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வேர்க்கடலை ஏ போட்டு ரெடி ஆஃப் பண்ணாதடி லூசு.
கேட்காது.
இன்றைக்கி வந்து நான் வேர்க்கடலை குழம்பு வைக்கலான்னு பார்த்தேன். ஆக்சுவலாக எனக்கு வைக்க தெரியாது, என் பொண்ணு தான் தெரியும். ஸோ அவள் இருடி நான் வெயிட் பண்ணி வீடியோ எடுக்கணும் போடலான்னு பார்த்தா அதுக்குள்ளே எடுத்துட்டா. ஏய் இதில் என்ன போட்டிருக்க?
பொட்டேட்டோ, பீனட், ட்ரம் ஸ்டிக்.
ஆ ஆ கொஞ்சம் விஷம் போட்டியா? அது சாப்பிட்டு பிறகு தான் தெரியும்.
தூண்டுறது.
ஆ சரி ஓகே. இப்போ வேறு என்ன பண்ண இதில்? இதில் வந்து அந்த சில்லு
காரக்குழம்பு எப்படி விற்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த மெத்தடும்.
காரக்குழம்பு மெத்தட் இல்லையா?
பீனட். ஆமா ஆமா
தக்காளி அரைச்சி ஊற்றணும் இல்லையா? தக்காளி அரைச்சி ஊற்றணும். இல்லை சும்மா பெருங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, மிளகுத்தூள் எல்லாமே காமனாக போடுறது தானே?
ஆமா.
போடு, உணர்ச்சி தான் போடணும் இதில். சரி ஓகே.
கடைசியா தேங்காய் அரைச்சி ஊற்றணும்.
தேங்காய் அரைச்சி ஊற்றணும். அப்போ புளி ஊற்றணும். புளி ஊற்றணுமா காரக்குழம்புனா?
புளி அதான் தா காரக்குழம்புக்கு எப்படி அதே மாதிரி.
ஆ புளி ஊற்றணுமா. ஸோ அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு தாளிச்சிட்டே தாளிக்கணுமா?
தாளிச்சிட்டு தாளிச்சிட்டு தான் எல்லாமே.
தாளிச்சிட்டியா? சரி ஓகே. எப்படியோ உருப்படியாக ஒரு வேலை பார்த்துட்டுருக்குற. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை குழம்பு இது. அதில் வந்து முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய். ஏ கத்திரிக்காய் போட்டியாடி?
கத்திரிக்காய் போடல, இல்ல.
போடல, மிஸ் பண்ணிட்டேன். அது ஒரு சோம்பேறி அது. சரி விடுங்க. கத்திரிக்காய் போடல. ஆக்சுவலாக கத்திரிக்காய் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். கார குழம்புனாலே கத்திரிக்காய் நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி. சரி எல்லாமே இப்போது காய் காராமணிலாம் கூட பாயில் ஊற வச்சு பாயில் பண்ணி போடணும்.
காராமணி அதெல்லாம் கூட போடலாம்.
ஸோ சேம் இதே தான் வேர்க்கடலையும். இது வந்து பச்சை வேர்க்கடலை நாங்கள் உரிச்சிட்டு மறுநாள் எடுத்து வச்சு நான் ஏய் ஏய் விட என்ன எல்லாம் எங்களுக்கு தெரியும் வந்துட்டேன். ம் உரித்து வேக வச்சுட்டு அப்புறம் குழம்பா வச்சுருக்கோம். இல்லைன்னா நத்து நத்துன்னு அப்படியே குழம்புல வேக வச்சிங்கன்னா வேகாது, நம்ம தனியாக தான் வேக வைக்கணும். ஏய் அப்புறம் என்னடி பண்ணோம்?
அவ்வளோதான்.
அவ்வளோதானா? எடுத்து கீழே ஊற்றப்பு. காவல் ஊற்றிட்டு பாத்திரத்தை க்ளீனாக கழுவி போடு. இது என்னது? White rice. ம் சாதம் வடிச்சிட்டியா?
ம்.
வடிச்சிட்டியா? உருப்படியாக ஒரு வேலை பார்த்துக்கிறேன். போயிட்டு வா. தேங்காய் அரைச்சி வச்சிட்ருக்கியா? தேங்காய் என்ன போட்டு இது கசகசா போட்டியா கொஞ்சம்?
ஆமா.
ம் சூப்பர். என்ன கம்மியாக அரைச்சிருக்கேன் போருமா?
போதும் போதும்.
ம் சரி. குழந்தைக்கு தொண்டையே வராது, அப்படியே குயில் குசலாம மாதிரி பேசுவா. சரி ஓகே. இப்போ இதை தேங்காய் அரைச்சி குழம்பு பாயில் ஆகிடுச்சா?
ஆ ஆயிடுச்சு.
ஊற்றணுமா?
இல்லை இல்லை, இதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணிட்டு தான் ஊற்றணும்.
ஐயோ டேஸ்ட்டு நல்லா இல்லைன்னா கீழே ஊற்றிடுவியா? பாருடா, போகிற போகிற குண்டான சுரண்டது. எடு குழம்பு எடு. ஒன்றைய நான் குழம்பு வச்சுட்டு ஓவரா ஆட்டிங்கிறா. ஏய் என்னடி ஊத்துற? சொல்லிட்டு ஊத்தே.
தேங்காய்.
தேங்காவா? அப்பா கண்டுபிடிப்பு. என்ன ஒரு அரிய வகை கண்டுபிடிப்பு. இந்த குழம்பு வைக்கிறதுக்கு என்ன சீன போடுறாளுங்க. நம்ம தலையை கண்டு எல்லாத்தையும் செய்ய சொல்லுவாங்க. இவ்வளோங்க தான் திட்டமாக வச்சு போடுங்க. வாடி குழம்பு கொச்சி சுண்டி பொரியலாக எனக்குது குழம்பு. போதும் போதும். இப்போது தாளிச்சாச்சு. இப்போ தேங்காய் ஊற்றியாச்சு. ஸோ வேர்க்கடலை குழம்பு. ஏ என்னடி பேர் இதுக்கு?
தேங்காய் அரைச்சி ஊற்றின காரக்குழம்பு.
தேங்காய் வச்சு ஊற்றின கார குழம்பு இல்லை இது. மஸ்ட்டு என்ன பீனட்ஸு வேர்க்கடலை குழம்பு அப்படி தான் சொல்லணும். ஊற்றிட்டியா? நல்லா கழுவி கழுவி ஊற்றுற. போய்ட்டு வா.
தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றணும்.
ஏன் திக்னஸ் ஆகிடுமா?
ஆமாம், போக
எப்போ ரெண்டு இது சரியாக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றணும்.
என்னவோ வாயில் வச்ச பிறகு தான் தெரிய போகுது இது போஷினான்னுட்டு.
எப்பவுமே காரக்குழம்பு கடைசியாக கொஞ்சோண்டு இது போடணும்,
என்ன பண்ணும்? வெல்லம்.
ப்ரௌன் சுகர்.
அது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோவில் போட்டும் இருக்கேன், சொல்லியிருக்கேன். சரி ஓகே, வச்சுட்டியா?
கொஞ்சம் கொதிக்கிட்டு
ஸோ இதுதான் கொதிச்சு இறக்கிடணுமா? ஆல்ரெடி தாளிச்சாச்சு இல்லை?
கொதிச்சு
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை குழம்பு நீங்களும் இந்த மாதிரி செய்கிறீங்களா?
கொத்தமல்லி.
சூப்பராக இருக்கும். மேலே கொத்தமல்லி தூவுங்க, தூவா ஏழு மத்தியானத்துக்காவோ. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் வேர்க்கடலை குழம்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.